எல்லாம் பதிவாயிட்டே
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனா மன்னிச்சு மறந்தது யார் தெரியுமா? ஈசாக்கு. அவன் கிணற தோண்ட தோண்ட எந்த ஆயுதமும் கிடையாது. கிணறு தோண்ட தோண்ட மூடிட்டே இருக்கான். இவன் திரும்ப திரும்ப தோண்டிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல கூட அவன் கோவப்பட்டான்ட்டு எழுதப்படல. அவன் எகிப்து தேசத்துல இருந்து போலாம், நான் இந்த தேசத்துக்கு போலாமான்னு கேட்கும்போது வேண்டான்னு சொன்னதுனால பஞ்ச காலத்துல விதை வச்சுச்சான். நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. பஞ்ச காலத்துல தண்ணி இருக்குமா? தண்ணி இருக்கு. அப்போ தடையெல்லாம் இல்லாம மழை இல்லை, தண்ணி இல்லை, பஞ்சம். பஞ்ச காலத்தை விதை விதைச்சு மேற்கொண்டது ஒரே ஒரு ஆள் ஈசாக்கு தான். ஈசாக்கு மட்டும்தான் ஒரு மனைவி, மற்றெல்லாம் கணக்கு கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் ஆமா. நம்மால் கூட ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நம்மால் மோச கூட திருமணம் பண்ணார். தாவீதுக்கு கணக்கே கிடையாது. தாவீதுக்கு காலேபுக்கு கணக்கே கிடையாது. இப்படி எல்லாருமே கணக்கு கிடையாது. ஈசாக்கு மட்டும் தான் ஒரே மனைவி. ஈசாக்கு இருபது வருஷம் குழந்தை இல்லை. ஒரு நாள் கூட எனக்கு குழந்தை இல்லைன்ட்டு அவன் கவலையப்பட்டது கிடையாது. சுனிமியாளுக்கு குழந்தையே இல்லை. சுனிமியாள் கவலைப்பட்டல, கவலையப்படல. ஆனா எலிசா தான் நல்லா சொரணையா தின்னுட்டு இருக்கோமே, இவன் வீட்டுல ஒரு அற்புதம் நடக்கலையேன்னு இவன் தான் கேட்டான். சரிங்களா? இப்ப தடைகள் கட்டாயம் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கணும். செத்து போன கர்ப்பத்தையும் திறப்பாரு, கர்ப்பமே இல்லாத இடத்துல உருவாக்கி குழந்தை கொடுப்பார். அதான் நம்ம தேவன். ஏன்னா இவர் யாரும் உலக ரட்சகர், சாதாரண ரட்சகர் கிடையாது. உலகம்னா உலகத்துக்கே ரட்சகர். கிபி கிமு தானே, வேற ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல. சரி, அடுத்து இருக்க. நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது தேவ சமாதானம் உங்களுக்கு. பிலிப்பியர் நாலு ஆறு ஏழுல அதானே இருக்கு. அப்ப அந்த ஆண்டவர் எல்லாத்திலும் உனக்கு சமாதானம் கிடைக்குன்னு சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழுல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? உன் வீட்டிற்குள் உன் அலங்கத்திற்கும் சமாதானம், அரண்மனைக்கும் சுகம் இருக்கும். அப்ப இன்னொரு இடத்துல உனக்கு சமாதானங்கிறாரு. எங்க? தேவ ஆலயத்துல சமாதானம் கிடைக்கும். இன்னைக்கு பாருங்க, எல்லாருமே சொந்த ஆலயத்தை விட்டுட்டு எங்கெங்கேயோ ஓடுறாங்க சமாதானம் கிடைக்கணும். கிடையாதுங்க. எந்த ஆலயத்துக்குள்ள நீங்க உருவாக்கப்பட்டீங்களோ அதே ஆலயத்துக்குள்ள தான் சமாதானம். எல்லாம் நினைப்பாங்க கிருபாகரன் ஒய்யானுக்குள்ள இருந்துட்டு ஆலயத்துக்கு வரமாட்டேங்கன்னுட்டு. ஆலயத்துக்கு நான் போயிட்டு தான் இருக்கேன். பாருங்க, நாளைக்கு கூட ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர். ஆலயத்துக்கு அஞ்சு மணிக்கு ஜெபத்துக்கு போவேன். வீட்டுல இருந்தா கட்டாயம் போயிருவேன். போன வாரம் வேம்பாறு போயிட்டேன். இந்த தடவை போன தடவை ரெண்டு செய்தி, தடவை செய்தி இல்லை. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி கட்டாயம் ஆலயத்துக்கு போவேன். அடுத்த மாசம் அடுத்த வாரம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதுலயும் செய்தி இல்லைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கும் போயிருவேன். ஆலயத்துல போயிட்டு வந்துட்டு வீட்டுல முழங்கால் பிடிச்சி போகணும்.
இந்த ஜெபத்தினால நிறைய தடைகள் உடையும். ஒண்ணுமே இல்லாம இருப்பேன். நான் கணக்கு போடுறது பத்தாயிரமா இருக்கும், அது ஐம்பதாயிரமா ஆயிரும். அதனுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஏன்னா எதுக்காக நான் நினைக்கிறேன், ஜோம் பண்ணு ஜோம் பண்ணிட்டு ஒரு தம்பிகிட்ட பணம் கேட்டேன், சொன்ன உடனே அவர் அனுப்பிட்டாரு. எதுக்கு ஏன்னு கேட்கல. ஏன்னா இல்லாத நேரத்துல தான் என்ன செய்வேன், எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் தான். தாவீது எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தான் ஆலயம் கட்டினான். அவனை டைரக்டா அவனுக்கு புத்தனி வானத்துல இருந்து புத்தனி உழல. கர்த்தர்கிட்ட கொடுக்கும், கர்த்தர்கிட்ட கேட்டு வாங்கிதான் எல்லாமே செய்யறோம். இன்னைக்கு ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஐயா நான் எது எடுத்தாலும் தடை தான் ஐயா, நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், பெண் வீட்டா இருக்காரு, என்ன வேண்டாங்காரு. ஏன்னா கணக்கு இல்லாத பணம் இருக்கியா, பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு. அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அண்ணன் தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்கும் திருமணத்துக்கு வாய்ப்பு வந்துட்டு, ஆனா எனக்கு மட்டும் வரல. தம்பி அப்போ உன்னை எதுக்கு ஆண்டவர் தேர்ந்தெடுக்காரு? ஊழியத்துக்கு தேர்ந்தெடுக்காரு. எரேமியா கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டான், அவனுக்கு கல்யாணம் கிடைக்கல. ஆனா எசேக்கியாவுக்கு இருக்கு, ஏசாயாவுக்கு இருந்து, எல்லாத்துக்கும் இருந்து. ஆனா யாருக்கு இல்லை? எரேமியாவுக்கு. உன்னை சின்ன பிள்ளையில தெரிஞ்சுக்கிட்டேன்றாரு. அவனுக்கு ஊழியத்துக்கு போறவங்க என்ன செய்றாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஊழியத்துக்கு போகாம நீ எங்கேயா போய் படுத்துக்கிட்டான்னு வச்சுக்க, அங்க பாம்பை விட்டுருவாரு. இது எங்க இருக்கு? ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் ஒண்ணு ரெண்டுல இருக்கு. ஊழியத்துக்கு போகாம காரூணியா பகுதியில ஒரு தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி நீங்க உங்களை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கிறாரு, ஒரே பையன் வீட்டுக்கு சொன்னேன். அப்ப அந்த தம்பி சொன்னாங்க, நான் டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு போறேன் நாங்க. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்க, அதே அவனுக்கு ஆயத்தம் பண்ணி கொடுத்து உடனே கிடைச்சிது, பத்து ரூபா செலவு இல்லாம கிடைச்சிது. திரும்ப சொன்னேன், தம்பி நீங்க ஊழியத்துக்கு போங்க. ஊழியத்துக்கு போங்கன்னு சொன்ன உடனே ஒரு நாலஞ்சு ஊழியக்கார்ட்ட போனாரு. அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்களே, நிறைய பொய் சொல்றாங்களா. இதை விட்டுட்டு இந்த பையன் என்ன செஞ்சான், திருவண்ணாமலை கோல்டு கவரிங் கடை வைக்க போயிட்டான். அண்ணா அப்போ அவங்க அம்மாட்ட வாங்கின செயினுங்கன்னு எல்லாத்துக்கும் பணம்லாம் சம்பாதிச்சுட்டான், வந்தான். திரும்ப ரெண்டாம் திரும்ப போகும்போது திரும்ப போய் நின்னு, தம்பி போகாத சொன்னா கேளு, ஊழியத்துக்கு ஊழியங்கிறது சாமானிய வேலை கிடையாது. எல்லாத்துக்கும் ரிட்டையர்மெண்ட் உண்டு, ஊழியத்துக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. நம்ம சாவர அன்னைக்கு ஆறு அடியில படுக்கும்போது தான் லீவு, அது வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொன்ன கேளு தம்பி, கர்த்தர் ஒண்ணு ஊழியத்துக்கு அழைக்கிறோமா, கர்த்தர் ஒண்ணு உயர்த்த சித்தம் கொண்டு இருக்கிறார், உயர்த்த கூப்பிடுறாரு. அப்படியே பணத்தை காலத்துக்குள்ள அடங்கி இருந்தாதான் உயர்த்துவாரு. ஒண்ணு பேர் அஞ்சு ஆறு சொன்ன கேட்கல. இவன் திரும்ப போய் கடை வச்சான். ஆண்டவர் நீ கடைக்குள்ளே அவுட்டு, நீ அவ்வளவுதான், கடைக்குள்ள உன் வேலை முடிஞ்சிடும், கடவுளுக்குள்ளே அவுட்டு அப்படி. ஆமோஸ் ஒன்பது ரெண்டு ஒண்ணு ரெண்டுல இருக்கான்னு பாருங்க. ஆமா, ஊழியத்துக்கு அனுப்பணும்னு சொன்ன பிறகு நீங்க அனுப்பாம இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். உங்க குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பிரிச்சு உங்க பிள்ளைகளை பிரிச்சுடுவார். ஃபர்ஸ்ட் கணவன் கிட்ட வாழ விட மாட்டாரு, பிரிச்சுவாரு. ஆண்டவன் நினைச்சிட்டு என்ன வேலை செய்வாரு. நீங்க என்னைக்கு ஒப்பு கொடுத்து பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு அந்த தடைகள் உடையும். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த பிறகு ஊழியத்துக்கு ஒரு ஊழியக்காரன் தான் வந்து சொல்லுவான். நீங்களும் வந்து போய் சொல்லுவோம், உங்ககிட்ட வந்து டைரக்ட் சொல்லுவாரு. ஒரு ஊழியக்காரன் என்கிட்டே அப்படிதான் என்கிட்ட பேசவும் செஞ்சாரு.
கிணத்துக்கடவுல இருந்து ஒரு ஊழியக்காரர் அனுப்புனார். உப்பு வியாபாரம் பண்றவங்க எனக்கு வந்து சொன்னாங்க, தம்பி நீங்க சீக்கிரம் கிளம்புங்க. நான் உடனே கிளம்பிட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, நீ போகாத போகாத, உனக்கு வயிற்றால போகுது, காலால போகுது, அது போகுது, இது போகுது, வாந்தி போகுது, போகாதுன்னாங்க. எனக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் வார்த்தை. நான் கிளம்பி போயிட்டேன். இன்னைக்கு செல்வ செழிப்பா இருக்கேன். எனக்கு என்ன குறைய வச்சிருக்காரு? நான் கட்டாத வீட்டுல இருக்கேன். நான் கட்டல, பெரியவங்க கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. நான் அப்படிதான் பைபிள் இருக்கு. உட்காரும்போது, நடக்கும்போது, எழுந்திருக்கும் போது, படுக்கும்போது, நீ ஆண்டவரை குறித்து பேசும்போது, நீ கட்டாத வீடு தருவேன், தோண்டாத கிணறு தருவேன், வைக்காத தோட்டத்தை தருவேன், அப்படிதான் தந்திருக்காரு. வைக்காத தோட்டத்தை தான் தந்திருக்காரு. ஜாலியா உட்காந்து செய்து கொடுத்துட்டு இது தடை.
இந்த video உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த video வை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.